உங்க தாத்தாவோட தொழில் தூசி படிஞ்சு கிடந்துகிட்டு இருக்க அந்த தொழிலை தூசி தட்டி எடுத்து இந்த மூணு ஸ்ட்ராட்டஜியை அப்ளை பண்ணி இந்த மாடர்ன் டெக்னாலஜி காலத்துல நீங்க ஒரு கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா?
உங்க பாரம்பரியம் ஒரு சுமை இல்ல, அது ஒரு புதையல்.
ஒரு காலத்துல உங்க தாத்தா இந்த மாதிரி ஒரு தொழிலை செஞ்சப்போ இதெல்லாம் ஒரு நாள் காணாம போயிரும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஏன் அவரே கூட அப்படி நினைச்சிருக்கலாம். ஆனா அதே தொழில், அதே பரம்பரை அறிவு இன்னைக்கு ஆன்லைன்ல, இன்ஸ்டாகிராம்ல, அமேசான்ல லட்சக்கணக்கில் கோடி கணக்குல பணம் சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இது சும்மா பேச்சுக்கு சொல்றது இல்ல, இதுதான் இன்னையோட புது பிசினஸ் உலகத்தோட நிஜம். உங்க பரம்பரை சொத்துங்கிறது வெறும் நிலமோ வீடோ மட்டும் கிடையாதுங்க. உங்க முன்னோர்கள் கையால செஞ்ச அந்த தொழிலும் அவங்க மூளையில சேமிச்சு வச்சிருந்த அந்த அறிவும் தான் உண்மையான புதையல். அந்த புதையலை எப்படி திறக்கிறது, அந்த பாரம்பரியத்தை வச்சு நீங்க எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் உமனாவோ அல்லது பிசினஸ் மேனாவோ ஆகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ப்ராப்ளம், நம்ம பாரம்பரியம் ஏன் பின்தங்கி போச்சு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். முதல்ல நாம ஒரு விஷயத்த கண்டிப்பா ஒத்துக்கிடணும். ஒரு காலத்துல நாம எல்லாருமே பெருமையா பேசின பல பாரம்பரிய தொழில்கள் கடந்த முப்பது டு நாற்பது வருஷத்துல பெரிய அடி வாங்கிருச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மண்பாண்டம் செஞ்சவங்க, மர வேலைப்பாடு செஞ்சவங்க, கைத்தறியாலேயே துணி நெஞ்சவங்க, மூலிகை வைத்தியம் தெரிஞ்சவங்க, இப்படி பலரோட பிள்ளைங்க அந்த தொழிலை எடுத்து செய்ய அவங்க விரும்பவே இல்லை. சரி, எதனால இப்படி ஆச்சு? ஃபர்ஸ்ட் காரணம் பணம். அந்த தொழில கிடைச்ச வருமானம் ஒரு மாடர்ன் லைஃப்ல வாழ போதுமானதா அவங்களுக்கு இல்ல. ரெண்டாவது சமூக அந்தஸ்து. பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செஞ்சாதான் கௌரவம். சொந்தமா தொழில் செய்யறது, அதுவும் இந்த மாதிரி கைத்தொழில் செய்யறது எல்லாம் ஒரு மாதிரியான தாழ்வான விஷயமா, ஒரு தப்பான எண்ணமா உருவாக்கப்பட்டுடுச்சு. மூணாவது மார்க்கெட்டிங்ல இருந்த பிரச்சனை. எங்கேயோ இருக்கிற ஒரு கிராமத்துல செய்யற ஒரு அற்புதமான ப்ராடக்டை உலகத்தோட இன்னொரு மூலையில இருக்கிற கஸ்டமர் கிட்ட எப்படி கொண்டு சேர்க்கறதுன்னே அவங்களுக்கு தெரியல. நடுவுல இருந்த இந்த மீடியேட்டர்களே இருந்த லாபத்தை எல்லாம் அடிச்சுட்டு போயிருந்தாங்க. பிறகு எப்படி அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்? இதனாலதான் பல அற்புதமான கலைகளும் அறிவும் அடுத்த தலைமுறைக்கு அப்படியே போகாமையே நின்னுருச்சு. நம்மள பலர் மாச சம்பள வேலைக்காக நம்ம முன்னோர்களோட விலை மதிக்க முடியாத திறமைகளை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டோம். இதுதான் கடந்த காலத்தோட வழி. ஆனா காலம் இப்போ மொத்தமா மாறிடுச்சு. இந்த வழியே இப்போ ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா நம்ம கண்ணு முன்னாடி நிக்குது. அது எப்படி? ரெண்டாவது, இருந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான ஒரு திருப்பு முனையும் சொல்யூஷனும், அதாவது டேர்னிங் பாயிண்ட் அண்ட் சொல்யூஷன். சேஞ்சஸை புரிஞ்சுக்க நாம இப்ப சக்திவேல் அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட கதையை பார்ப்போம். சக்திவேல் ஒரு மிடில் கிளாஸ் பையன். நல்லா படிச்சு ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை, கை நிறைய சம்பளம். ஆனா மனசுல ஒரு திருப்தியே இல்ல. ஒரே மிஷின் லைஃப்னு நினைச்சான். ஆனா அவனோட தாத்தா ஒரு கை தேர்ந்த மர சிற்பி. அவர் கையால செஞ்ச மர பொம்மைகளுக்கும் சிற்பங்களுக்கும் அந்த ஊரே ரசிகர் மன்றம் வச்சிருந்தது. ஆனா அவர் காலத்துக்கு அப்புறம் அந்த தொழிலை யாருமே கண்டுக்கல. ஒரு நாள் தன்னோட கிராமத்துல இருந்த வீட்டுல உள்ள பரண சுத்தம் செய்யும் போது தூசி படிஞ்சு கிடந்த தன் தாத்தா செதுக்கின ஒரு அழகான மர யானை பொம்மையை சக்திவேல் பாக்குறான். அது அவனுக்கு வெறும் பொம்மையா தெரியல, ஒரு கலை படைப்பா, ஒரு உணர்வு குவியலா அவனுக்கு அது கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்பதான் அவனுக்குள்ள ஒரு பல்ப் எரியுது. ஏன் இந்த தொழிலை நாம தூசி தட்டி எடுத்து செய்யக்கூடாது? ஆனா எப்படி? அந்த காலம் மாதிரி தெரு தெருவா கொண்டு போய் விற்க முடியாத. இங்கதான் டெக்னாலஜி அவனுக்குள்ள கை கொடுத்தது. சக்திவேல் மூணே மூணு விஷயத்த சரியா செஞ்சான். இந்த மூணு ஸ்ட்ராட்டஜி தான் உங்க பாரம்பரிய தொழிலுக்கு
வெற்றி மந்திரங்கள். அந்த ஸ்ட்ராட்டஜி என்னென்னங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். Strategy number one, modern branding and packaging. Sakthivel first என்ன பண்ணான் அப்படின்னா, தான் தாத்தா தொழிலுக்கு மரபு கைவினை அப்படின்னு அவன் பழைய பேரை வைக்கல, அதுக்கு பதிலா த சோல்வுட் ஆர்டிசன்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்டைலான இங்கிலீஷ் பேரை வைக்கிறான். அவன் உருவாக்குன அந்த பொம்மைகளை எல்லாம் அப்படியே சும்மா அப்படியே எடுத்து கொடுக்காம பார்க்கவே பிரீமியமா இருக்கிற மாதிரி ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி பாக்ஸ்ல பேக் செய்யறான். ஒவ்வொரு பாக்ஸ்லயும் அந்த பொம்மையோட கூட அதோட கதை, அதை செஞ்ச பாரம்பரியம் பத்தின ஒரு சின்ன குறிப்பையும் அவன் இணைக்கிறான். இப்போ அது வெறும் பொம்மை இல்ல, அது ஒரு அனுபவம். இப்போ அது ஒரு பிரீமியம் ப்ராடக்ட். மக்கள் அதுக்கு அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. நம்பர் டூ ஸ்ட்ராட்டஜி, டெக்னாலஜியோட power, the power of technology. அடுத்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிக்கிறான். அந்த மர பொம்மைகளை எல்லாத்தையும் அழகா போட்டோ ஷூட் பண்ணி அதை ஒரு வீடியோ எடுத்து அதை அதை எப்படி அவன் செய்யறான் அப்படிங்கிறத ரீல்ஸா போடுறான். ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்டை உருவாக்கி அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி பிளாட்ஃபார்ம்லலாம் தன் பொருட்களை லிஸ்ட் பண்றான். இப்போ உலகத்தோட எந்த மூலையில இருந்தும் ஆர்டர் வருது. சோசியல் மீடியா மூலமா அவனே நேரடியா கஸ்டமர் கிட்ட பேசுறான். அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறான். புதுசு புதுசா டிசைன் பண்றான். இப்போ இடைத்தரகரே கிடையாது, லாபம் முழுக்க அவனுக்கு தான். Strategy number three, value addition. இப்போ சக்திவேல் வெறும் பொம்மைகளை மட்டும் அவன் விற்கல, அதே மர வேலையை திறனை வச்சு கார்ப்பரேட் கம்பெனிக்கு கிஃப்ட்டு, வீட்டுக்கு தேவையான யூனிக்கான டெக்கார் பொருட்கள், குழந்தைங்களோட பேர் போட்ட கஸ்டமைஸ்டு விளையாட்டு பொருட்கள்னு புதுசு புதுசாக யோசிக்கிறான். ஒரே மூலப்பொருள் தான், ஆனால் அதை புதுசு புதுசாக ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுறது மூலமாக தன்னோட வருமானத்தை பல மடங்கு அதிகமாக்குறான். சக்திவேலோட கதை என்னவோ கற்பனையாக இருக்கலாம், ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோன்னு என்ன ஓடிக்கிட்டு இருந்தா, அல்லது இந்த வீடியோவில் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் இது மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட் கொடுக்க எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து நிஜ உலக வெற்றி கதைகள், ப்ரூஃப் ஆஃப் சக்ஸஸ் ஸ்டோரி. சரி, கற்பனையை விட்டுட்டு நிஜத்துல என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போமா? பாரம்பரியம் எப்படி டெக்னாலஜியோட சேர்ந்து ஜெயிக்கிறதுன்னு நம்ம தமிழ்நாட்டிலே ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. சக்சஸ் நம்பர் ஒன், நெசவுத்துறையின் மறுபிறவி, த ரிவைவல் ஆஃப் வீவிங். தமிழ்நாட்டோட நெசவு தொழில் சுமார் ஐயாயிரம் வருஷம் பழமையானது. காஞ்சிபுரம் பட்டும் மதுரை சுங்குடியும் உலக புகழ் பெற்றதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இடையில விசைத்தறிகளோட போட்டியால கைத்தறி கொஞ்சம் தடுமாறிடுச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை தலைகீழ மாறிடுச்சு. ஹேண்ட்லூம்ங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல், ஒரு பிரீமியம் பிராண்டா இப்ப மாறிடுச்சு. இன்னைக்கு பல இளம் தொழில் முனைவோர் வந்து நெசவாளர்கள்கிட்ட நேரடியாவே டீல் பேசி புது புது டிசைன்ல புடவைகளும் ட்ரெஸ்களையும் உருவாக்குறாங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலமா லட்சக்கணக்கான கஸ்டமர்களை இருக்கிறாங்க. ஒரு காலத்துல சில ஆயிரங்களுக்கு வித்த கைத்தறி புடவைகள்லாம் இன்னைக்கு சரியான கதை சொல்லல் மூலமா பல்லாயிரக்கணக்கான ரூபாய்க்கு விற்குது. அரசாங்கமும் கைத்தறிக்கு கிளஸ்டர் திட்டங்கள், தொழில்நுட்ப உதவிகள்னு ஆதரவு கொடுக்கறாங்க.
சக்சஸ் நம்பர் டூ, கடலோடிய சோழ பரம்பரையின் தொடர்ச்சி கப்பல் கட்டுதல். Ship building, the legacy continues. நம்ம சோழர்கள் காலத்துல தமிழர்கள் கப்பல் கட்டுற கலையில கில்லாடிங்கிறது வரலாறு. நிறைய பேர் இந்த தொழில் அழிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை அது இல்ல, அதோட வடிவம் தான் மாறி இருக்குது. தமிழ்நாட்டோட சென்னை, அதுக்கு பக்கத்துல இருக்கிற கொச்சி, விசாகப்பட்டினம் துறைமுகங்கள் தான் இன்னைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய கப்பல் கட்டு மையங்களா இருக்குது. பழைய மர கப்பல்களுக்கு பதிலாக இன்னைக்கு கம்ப்யூட்டர் டிசைன் பண்ண ஆட்டோமேட் டெக்னாலஜி கொண்ட நவீன வர்த்தக மற்றும் ராணுவ கப்பல்கள் இங்கு கட்டப்படுது. மசகான் டாக்கு, கொச்சின் ஷிப்யார்ட் போன்ற நிறுவனங்கள்லாம் பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் ஈட்டுற சக்திகளா வளர்ந்து நிக்கிறாங்க. நம்ம முன்னோர்களோட பாரம்பரிய அறிவு மாடர்ன் இன்ஜினியரிங்களோட சேர்ந்தா எவ்வளவு பெரிய உயரத்தை தொட முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சரியான example. Success number three, global global market for handcrafts. Thanjavur ஓவியங்கள், வெண்கல சிலைகள், பல்லாங்குழி, கரகாட்டம்னு இந்த கலைகள் எல்லாம் வெறும் கலைகள் மட்டும் இல்ல, மிகப்பெரிய பொருளாதார சக்திகள். வெளிநாட்டு டூரிஸ்டுகள்லாம் இந்தியாவுக்கு வரும்போது இந்த மாதிரி பொருட்களை தேடி தேடி வாங்குறாங்க. ஆன்லைன் மார்க்கெட்டிங் மூலமா அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் தஞ்சாவூர்ல ஒரு கலைஞர் செஞ்ச வெண்கல சிலைய நேரடியா வாங்க முடியுது. மேட் இன் இந்தியாங்கிறது முத்திரை. எல்லாம் இன்னைக்கு உலக அளவுல பெருமையா பார்க்கப்படுது. இந்த வெற்றி கதைகள் எல்லாம் நமக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுது, உங்க பாரம்பரியம் ஒரு சுமை இல்லை, அது ஒரு புதையல். அதை திறக்க தேவையான சாவி தான் மாடர்ன் டெக்னாலஜி, புதுமையான சிந்தனையும். இந்த வீடியோ ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு இப்ப வருவோம். உங்க தாத்தா செஞ்ச தொழில் உங்களை கோடீஸ்வரன் ஆக்குமா? நிச்சயமா ஆக்கும். ஆனா ஒரு கண்டிஷன், அவர் செஞ்சதையே அவர் செஞ்ச மாதிரியே நீங்க செய்யக்கூடாது. அவர் விட்டுட்டு போன அந்த அறிவும் திறமையும் பேஸ்மெண்டா வச்சு அதுக்கு மேல மாடர்ன் டெக்னாலஜி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு புது மார்க்கெட் வாய்ப்புகளை ஒரு பெரிய கோட்டையா கட்டி எழுப்புங்க. இன்னைக்கு இந்தியாவில் தொழில் தொடங்குறது முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போம்லாம் ரொம்ப ஈஸியாயிடுச்சு. அரசாங்கத்தோட பல ஸ்கீமு, பயிற்சிகள், பண உதவி இது எல்லாம் நம்மளுக்கு இப்போ ரொம்ப கை கொடுக்குது. உங்ககிட்ட ஒரு நல்ல ஐடியா இருந்தா முதலீடு செய்ய பல வழிகள் இருக்கு, சவால்கள் இல்லாம இல்லை. ஆனா அதை தாண்டி வந்துகிட்டே இருந்தாதான் முன்னேறி போக உள்ள பாதை வந்து நம்மளுக்கு தெளிவா கிடைக்கும். உங்க முன்னோர்களோட திறமைய ஒருபோதும் அதை லேஸ்ல மதிப்பிடாதீங்க. ஒருவேளை உங்க பாட்டி செஞ்ச ஊறுகாவோட ரெசிபி ஒரு பெரிய ஃபுட் பிராண்டா மாறலாம். உங்க தாத்தாவோட மூலிகை வைத்திய குறிப்புகள் ஒரு ஆயுர்வேத அழகு சாதன பொருளா உலக சந்தைக்கு போகலாம். வாய்ப்புகள் உங்க கண்ணு முன்னாடி உங்க வீட்டுக்குள்ளேயே தான் கொட்டி கிடக்குது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்க ஆரம்பிங்க. உங்க பாரம்பரிய கதையை இந்த உலகத்துக்கு பெருமையா சொல்லுங்க. வெற்றி நிச்சயம் உங்க கையில தான். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்க தாத்தா, பாட்டி அல்லது உங்க குடும்பத்துல யாரா இருந்தாலும் உங்க பாரம்பரிய தொழில் என்ன, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதை எப்படி மாடர்னா மாத்தலாம், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? உங்களோட எண்ணங்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல என்னோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தொழில் முனைவு வீடியோக்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.